அவர் வல்லமையால் நான் பலப்படுவேன் அவர் சித்தபடி நான் நடந்திடுவேன் அவர் வல்லமையால் நான் பலப்படுவேன் அவர் சித்தபடி நான் நடந்திடுவேன் பலனை தந்திடும் அழகியன செய்தி பரவும் மூலகலாம் தேவ அருளாலே கற்று அறிந்தேன் கத்தர் வல்லமையை தேவ ஆவியினை பலனை தந்திடும் அழகியன செய்தி பரவும் தேவ தேவருளாலே கற்று அறிந்தேன் கத்தர் வல்லமையை பெற்று கொண்டேன் ஆவியினை அவர் வல்லமையால் நான் பல அவர் சித்தபடி நான் நடந்திடுவேன் அவர் வல்லமையால் நான் பல அவர் சித்தபடி நான் நடந்திடுவேன் மகிழ்ச்சி கூடிய பொறுமை சார்ந்த மகிமை கூடிய வர்த்தர் உண்டாக்குவார் மகிழ்ச்சி கூடிய பொறுமை சாந்தத்தை மகிமை கூடிய கத்தர் உண்டாக்குவார் அவர் வல்லமையால் நான் பலப்படுவேன் அவர் சித்தபடி நான் நடந்திடுவேன் அவர் வல்லமையால் நான் பலப்படுவேன் அவர் சித்தபடி நான் நடந்திடுவேன் இடைவிடாமலே இது ஏன்பினோடு இறைவன் ஜேசுவிடும் வேண்டுதல் செய்கின்றேன் விடைவிடாமலே இது ஏன்பினோடு இறைவன் ஜேசுவிடம் வேண்டுதல் செய்கின்றேன் அவர் வல்லமையாய் நான் பலப்படுவேன் அவர் சித்தபடி நான் நடந்திடுவேன் அவர் வல்லமையாய் நான் பலப்படுவேன் அவர் சித்தபடி நான் நடந்திடுவேன் ஆவிக்குரிய விவேகம் கொண்டிருந்து ஆண்டவர் சித்தம் அறிய காத்திருப்பேன் ஆவிக்குரிய விவேகம் கொண்டிருந்து ஆண்டவர் சித்தம் அறிய காத்திருப்பேன் அவர் வல்லமையால் நான் பலப்படுவேன் அவர் சித்தபடி நான் நடந்திடுவேன் அவர் வல்லமையால் நான் பலப்படுவேன் அவர் சித்தபடி நான் நடந்திடுவேன் சகல விதத்திலும் நல் செய்தடுவேன் சத்திய தேவனை இன்னும் அறிந்திடுவேன் சகல விதத்திலும் நற்செயல் செய்திடுவேன் சத்திய தேவனை இன்னும் அறிந்திடுவேன் அவர் வல்லமையாய் நான் பலப்படுவேன் அவர் சித்தபடி நான் நடந்திடுவேன் அவர் வல்லமையாய் நான் பலப்படுவேன் அவர் சித்தபடி நான் நடந்திடுவேன்